அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, இந்த கலிமாவை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த சலவாத்தை இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று அதனை ஓதியவரை விட மிக பெரும் அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு கலிமா. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். அல்லாஹு தாலா இந்த கலிமாவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். அப்படியான ஒரு மிகச் சிறப்பான கலிமாவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த கலிமாவானது மிக முக்கியமான கலிமாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இஹ்லாசோடு நம்பிக்கையோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். சிறப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். இந்த கலிமாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை நிச்சயமாக வல்ல அல்லாஹ் வழங்குவான். அந்த கலிமா என்ன என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். லாஹிலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு. லாஹிலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு. லாஹிலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த். லாஹிலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லாஹிலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு. லாஹிலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு. லாஹிலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த். லாஹிலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி.
லாஹிலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, லாஹிலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு, லாஹிலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த், லாஹிலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. இவ்வாறாக இந்த கலிமா காணப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல விடயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் மிகச்சிறந்த கலிமா. இந்த கலிமாவை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ச்சியாக ஓதி வருவோம். இதனை ஓதக்கூடியவர்கள் பாக்கியம் நிறைந்தவர்கள். அவர்களை விட பாக்கியம் நிறைந்தவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.